Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் வீட்டில் உள்ள டாய்லெட்டை இந்த ஒரு பொருளை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். எப்போவுமே உங்கள் டாய்லெட் க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்கும். இதை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் அது கூடவே நம்மளோட கிச்சனுக்கு தேவையான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் வந்து பார்க்கலாம். உங்கள் வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி இஞ்சியெல்லாம் வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். எவ்வளோ தான் வந்து நம்ம பார்த்து பார்த்து ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னாலுமே சீக்கிரமாக அது வந்து அழுகி போயிடும், இல்லாட்டி வந்துட்டு சுருங்கி போயிடும். இந்த மாதிரி வந்து இஞ்சியை இந்த மெத்தடில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். ரொம்ப நாள் வரைக்குமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். முக்கியமாக வந்து ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க இந்த மெத்தடில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நல்லா இஞ்சியை வந்து கழுவி எடுத்துக்கோங்க. அதில் மண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மண் எல்லாத்தையுமே போகிற மாதிரி நல்லா நீட்டாக வந்து கழுவி எடுத்துக்கோங்க. கழுவுன இஞ்சியை இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன கிளாத் வந்து எடுத்துக்கோங்க. வீட்டில் உள்ள பழைய துணி ஏதாவது இருந்துச்சுன்னா கூட அதை வந்து நீட்டான கிளாத்தாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் இந்த மாதிரி வந்து இஞ்சியை வந்து நடுவில் வச்சுட்டு இதை வந்து அப்படியே ஈரமாகவே வந்துட்டு மூடி வச்சிடலாம். இந்த துணியை வந்து ஈரப்படுத்திக்கோங்க. முக்கியமாக துணி வந்து ஈரமாக இருக்கணும். இந்த துணியில் எப்போவுமே ஈரம் இருந்துகிட்டே இருக்கணும். அந்த மாதிரி வச்சு நீங்கள் இஞ்சியை ஸ்டோர் பண்ணுறப்போ இஞ்சி வந்து ரொம்ப நாள் ஆனாலுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு வாரத்துக்கு மேலே இதை வந்து ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா அப்பப்போ எடுத்துகிட்டு கொஞ்சம் ஈரப்படுத்தி வச்சுக்கோங்க. அதாவது ஒரு நாளைக்கு ஒரு டைமாவது எடுத்து ஈரப்படுத்தி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா இஞ்சி வந்து ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி பேட்டரிலாம் யூஸ் பண்ணுவோம். ஒரு சில இடத்துல நம்ம 2 பேட்டரி 3 பேட்டரி போட்டிருக்கப்போ ஒரு இதில் செல்லு வந்து தீந்து போச்சு அப்படின்னா நமக்கு வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி வந்து செல்லு தீந்து போன பேட்டரி எப்படி வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கலான்னு பார்க்கலாம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து பேட்டரியை கையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கனமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கனமாக இருந்துச்சு அப்படின்னா அதோட லைஃப் வந்து இருக்குது அப்படின்னு அர்த்தம். இல்லை வந்து கனம் இல்லாமல் எம்டியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படின்னா அது வந்து தீந்து போச்சு அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி நம்ம வந்து கண்டுபிடிச்சி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம கைகளில் நிறைய நேரம் சமைக்கிறப்போ சூடு வந்து பட்டுரும். ஏதாவது வந்து நம்ம பாத்திரத்தை சூடாக வந்து தொட்டுட்டாலோ அந்த மாதிரி வந்து லைட்டாக வந்து காயம் பட்ட மாதிரி ஆயிரும். நிறைய நேரங்களில் எரிச்சல் இருக்கும், வலி இருக்கும். சில நேரம் எண்ணெய் கூட தெரிச்சிரும். அந்த மாதிரிலாம் இருக்கிறப்போ நம்ம வந்து அதுக்காக வேறு ஏதாவது ஆயின்மெண்ட் போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பேஸ்ட் மட்டும் போட்டாலே போதும். இப்போ என்னோடய கையில் இந்த 2 விரல்லையும் லைட்டாக வந்து காயம் பட்டிருந்துச்சு. இந்த மாதிரி நம்ம வந்து காயம்பட்ட உடனே வந்துட்டு நம்ம பேஸ்ட் எடுத்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா போதும். இது மூலமாக நமக்கு வலி எரிச்சல் வந்து எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி வந்து லைட்டாக நீங்கள் தேய்ச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா போதும். இது போட்ட உடனேயே உங்களுக்கு வலி எரிச்சல் எதுவுமே இல்லாமல் கொஞ்ச நேரத்துலேயே வந்து நார்மலாயிரும். சில பேருக்கு வந்துட்டு அந்த மாதிரி எண்ணெய்லாம் வந்து தெரிச்சுது அப்படின்னா கொப்பளம்லாம் வச்சிரும் இல்லையா, அந்த மாதிரி நேரத்தில் நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். காயம்பட்ட உடனேயோ இல்லை வந்து எண்ணெய்லாம் வந்து தெரிச்ச உடனேயோ இதை வந்து அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் எரிச்சல் எல்லாமே வந்து அடங்கி போய் உங்களுக்கு வந்து நார்மலாயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கழுவிக்கலாம். இதை இந்த மெத்தடை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். தெரியாதவங்களுக்கு இந்த டிப்பை வந்து ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு நான் அந்த மாதிரி முட்டை ஓடுகள் வந்து எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய முட்டை ஓடுகள். இதை வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி தோசைக்கல்லை நல்லா வந்து சூடு பண்ணிவிட்டு அந்த தோசைக்கல் மேலே அந்த முட்டை ஓடுகளை வந்து நான் இப்போ வைக்க போகிறேன். வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க அப்படின்னா, நல்லா தண்ணியில் வந்து கழுவி எடுத்துக்கோங்க. கழுவுன இந்த முட்டை ஓடுகளை கொஞ்சமாக வந்து காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த தோசைக்கல், சூடான தோசைக்கல்லில் வச்சு பாருங்கள். உண்மையாகவே வந்துட்டு இதில் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. நம்ம நிறைய பேருக்கு இது வந்து தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த விஷயம் வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. இந்த மாதிரி சூடான தோசைக்கல் மேலே முட்டை ஓடுகளை வச்சு நான் வந்து ஒரு மூடி போட்டு மூடி கொஞ்சம் நேரம் வந்து வேக வைக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ வந்து நல்லா வந்து இது சூடாயிடுச்சு. சூடானவுடனே ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அது வந்து ரொம்ப பேட் ஸ்மெல்லெல்லாம் இருக்காது. ஏன்னா நம்ம கழுவிட்டு தான் வச்சுருக்கோம். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து ஹீட் பண்ணியிருக்கிறதுனால இதில் அந்த அளவுக்கு ஸ்மெல் வராது. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை அரைக்கிறதுனால ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, மிக்சி ஜாரோட பிளேடு வந்து நல்லாவே ஷார்ப் ஆகிடும். அடுத்ததாக பொடி பண்ண இந்த பவுடரை நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி வேஸ்ட்டாக ஏதாவது பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த பாக்ஸில் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து தயிர் டப்பா. இந்த டப்பாவை நான் கழுவி எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பாக்ஸில் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த மாதிரி பொடியை நீங்கள் வந்து சலிச்சு வேணால் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வந்து திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நான் வந்து அப்படி தான் யூஸ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த பொடியை வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த மாதிரி பாத்திரம்லாம் நம்ம வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி அடி கனம் இல்லாத பாத்திரம் இந்த மாதிரி நம்ம வைக்கிறப்போவே லைட்டாக வந்து வச்சாலே நமக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா, கீழே வந்து ஒரு மாதிரி அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும். இல்லாட்டி நிறைய பேர் வந்து பேன் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி பேன்லலாம் வந்து பின்னாடி பக்கம் ஒரு மாதிரி அடி பிடிச்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இதுக்கு வந்து இதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து க்ளீன் பண்ணலாம். இப்போ நான் வந்து இந்த பொடி வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு அது கூட நம்ம பாத்திரம் தேய்க்கிற லிக்யூட் வந்து எடுத்திருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். ரொம்ப அழுத்தி தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. நார்மலாக நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னாலே போதும். ஏன்னா இந்த பொடி வந்து அவ்வளோ எஃபெக்டிவானது. இப்போ இதை வந்து தேய்ச்சிட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். உண்மையாகவே வந்து ரொம்ப பெட்டரான ரிசல்ட் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் டைம் கிடைக்கல அப்படின்னாலும் நீங்கள் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுறப்போ உண்மையாக அதில் உள்ள கரைகள் எல்லாமே போயிட்டு உங்களுக்கு வந்து பாத்திரம் பளிச்சுன்னு மாறிடும். இப்போ நான் வந்து ஒரு டைம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து நிறைய நாளாக இருந்த கரை. இதை வந்து இந்த பாத்திரத்தில் நான் இதை வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து தேய்க்கிறேன். தேய்க்கிறப்போ வந்துட்டு வாங்கினப்போ வாங்கின மாதிரி புதுசு மாதிரியெல்லாம் இல்லை. பட் வந்து ஃபஸ்ட்டு இருந்த கரைக்கும் போனதுக்கும் வித்தியாசம் வந்து நல்லாவே தெரிஞ்சுது. இப்போ நான் வந்து ஸ்க்ரப்பரை லைட்டாக ஈரப்படுத்திட்டு இந்த மாதிரி தொடச்சி காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து நல்லாவே தெரியுது. இது நம்ம வந்து அடிக்கடி இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி அடிப்பிடிச்ச பாத்திரங்கள்லாம் கழுவுறதுக்கு கஷ்டமே பட வேண்டாம். இந்த மெத்தடில் எப்போவுமே வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் கழுவிட்டேன் பாருங்கள். கழுவுனதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்குது. அடுத்ததாக இந்த பொடியை நம்ம எந்த விஷயத்துக்கு யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து கொஞ்சமாக வந்து இந்த பொடியை வேறு ஒரு கப்பில் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பேப்பர் கப்பில் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பொடியை வந்து எந்த விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து கூட கோல்கேட் பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த பேஸ்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பேஸ்ட்டை வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ சேர்த்துட்டு இதை வந்து நார்மலாக கையாலே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா பேஸ்ட் வந்து அவ்வளோ சீக்கிரம் கரையாது இல்லையா, அதனால் நான் வந்து கையை வச்சே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு இருக்கேன். இந்த மாதிரி வந்து அந்த பொடியோட பேஸ்ட் வந்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து பல்பொடி யூஸ் பண்ணி ப்ரஷ் பண்ணுறீங்க அப்படின்னா பல்பொடி கூட சேர்த்து இதில் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து டெய்லி ப்ரஷ் பண்ணும்போது இதை வந்து ப்ரஷ் பண்ணிட்டு வந்தாலே போதும். இதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ப்ரஷ் பண்ணுங்கள். இதனால் நமக்கு வந்து பல்லில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். ஏன்னா இதில் வந்து கால்சியம் சத்து இருக்கிறதுனால பல்லில் நம்மளோட கால்சியம் சத்து வந்து கம்மியாகிறதுனால தான் பல் வலி, பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதுக்கு இது ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்கும். இப்போ அடுத்ததாக மீதி இருக்கக்கூடிய பொடி எல்லாத்தையுமே வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். இது எதுக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இது கூட நம்ம சில பொருட்கள் வந்து சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் சேர்த்துருக்கிறது தூள் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். தூள் உப்பு 1 டீஸ்பூன் அளவில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம சோடா உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நம்ம பேக்கிங் சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, ஆப்ப சோடா, அந்த சோடா உப்பு தான் வந்து சேர்த்துருக்கேன். இது கூட நான் வந்து ஒரு அழுகி போன லெமன் தான் வந்து எடுத்திருக்கேன். பேக்கிங் சோடா கூட இந்த லெமன் சேர்க்குறப்போ நல்லா வந்து நுரைச்சி வரும். இப்போ இந்த மாதிரி லெமனை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வேண்டான்னு தூக்கி போடக்கூடிய லெமன் தான். இதை சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் வந்து கட்டிகளாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இது கூட வந்து நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ இது கூட வாசனைக்காக நான் வந்து கம்ஃபர்ட் மட்டும் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து வாசனைக்காக வேறு ஏதாவது லிக்யூட் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி ஷாம்பு கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து நம்ம டாய்லெட்டில் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ண போகிறோம். இப்போது எங்கள் வீட்டில் உள்ள டாய்லெட் வந்து இந்த மாதிரி தான் அழுக்கு படிஞ்சு இருந்துச்சு. ஏன்னா இது வந்து ப்ரௌன் கலர் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பெருசாக வந்து வித்தியாசம் தெரியாது. இதில் நான் இந்த பொடியை வந்து இதில் அப்ளை பண்ணிவிட்டு நான் வந்து தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவில் நீங்கள் போட்டு தேய்ச்சாலே போதும், நல்லாவே அதில் உள்ள அழுக்குகள் கரைகள் எல்லாமே வந்து போயிடும். இந்த மாதிரி வந்து நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவில் தான் வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு இப்போ இந்த மாதிரி டாய்லெட் ப்ரஷ் வச்சே வந்து நான் தேய்ச்சி விடுறேன். இது தேய்க்கிறப்போ நம்ம கம்ஃபர்ட் சேர்த்துருக்கிறதுனால நல்லா வாசனையாகவும் இருக்கும். அது இல்லாமல் இந்த வாடைக்கு வந்து எந்த பூச்சிகளுமே வராது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இந்த மாதிரி தேய்ச்சி அடிக்கடி வந்து க்ளீன் பண்ணுறப்போ நம்மளோட டாய்லெட்டும் வந்து எந்த கரைகள் அழுக்குகள் எதுவுமே இல்லாமல் நல்லா பளிச்சுன்னு நீட்டாகவே இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு டைம் க்ளீன் பண்ணாவே போதும். அந்த கரைகள் எல்லாமே வந்து போய் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். அடுத்தடுத்து கரைகளும் வந்து அடிக்கடி படியாது. வெஸ்டர்ன் டாய்லெட்டாக இருந்தாலும் கூட இந்த மெத்தடில் வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து ஃபுல்லாக வந்து தேய்ச்சிக்கிறேன். அதில் கரைகள் வந்து மூலை முடுக்குகளெல்லாம் இருக்கக்கூடிய கரைகள் எல்லாத்தையுமே நல்லா தேய்ச்சிட்டு இப்போ நான் கழுவி காட்டுறேன் பாருங்கள். ஒயிட் டாய்லெட் அப்படின்னா இதை விட டிஃப்ரென்ஸ் வந்து நல்லாவே நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியும். பட் இது வந்து கொஞ்சம் கலர் டாய்லெட் அப்படிங்கிறதுனால அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் வந்து நேரில் பார்க்குறப்போ நல்லா வித்தியாசம் வந்து தெரியும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மெத்தடில் நம்ம வந்து அடிக்கடி டாய்லெட் வந்து க்ளீன் பண்ணுறப்போ நமக்கு டாய்லெட்டும் வந்து எந்த அழுக்குகளும் ஆகாமல் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.